Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோடு பேஸில் உங்களுக்கு ஒரு பில்டிங்கு, குடோனு எல்லா வசதியோடையும் ஒரு 50 சென்ட் மெயின் ரோடு பேஸில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் உங்களுக்கு ஒரு 150 அடி வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மெயின் ரோடு பேஸ் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இது டபுள் ஃப்ளோருங்க. சுற்றியுமே அந்த பூமி சுற்றியுமே ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இது ஒரு குடோனுங்க. குடோன் வந்து உங்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. வீட்டுக்கு தனியாக சர்வீஸுங்க, குடோனுக்கு தனியாக சர்வீஸ், எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த ஃபென்சிங் தான் பார்டருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே 50 சென்ட் எல்லா வசதியோடையும் 2 கோடி ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாங்க. இதை ஒட்டி ஒரு எம்டி லேண்டும் ஒரு 50 சென்ட் மெயின் ரோடு பேஸே கொடுக்குறாங்க. அது வேணாலும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டால் கூப்பிடுங்க. என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63. நன்றி, வணக்கம்.